நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கிற ரவை ரவை ஒரு ஆஃப் கப் இருந்தால் போதும். அதோட பால் இருந்துச்சுன்னா இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப tasty யாக இருக்கும். என்னடா கேசரி மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இதை செய்யறதுக்கு எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு ஆஃப் கப் ரவை, இது கிட்டத்தட்ட வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருந்துச்சு. அதோட வந்து ஒரு கப்பு வந்து எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அந்த அதே கப்பில் ஒரு கப் வந்து பால், ரெண்டு மடங்கு பால், அதை ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ரவையும் பாலும் நல்லா கொஞ்சம் ஊறட்டும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம். இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அந்த மிக்சி ஜாரில் இந்த ரவையை அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அதோட ஒரு ஏலக்காவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கட்டும், இது ஓரமாக இருக்கட்டும். அதோட வந்து அடுப்பில் வந்து ஒரு அடிகனமான பாத்திரம், பேனோ கடாயோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு அதோட வந்து ஒரு நாலு டீஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யணும்னா ரொம்ப tasty யாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஸோ நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு திராட்சை, முந்திரி, பாதாம் இன்றைக்கி நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ முந்திரி, திராட்சை இதெல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். பாதாம் மட்டும் நான் வந்து ஸ்லைஸ் மாதிரி இப்படி நீட் நீட்டை வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வேறு எந்த ட்ரை நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா திராட்சை நல்லா உப்பி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ திடீர்னு சட்டுன்னு என்றைக்காவது ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும், எப்போவுமே கேசரியே செஞ்சு சாப்பிட்டது மாதிரி இருக்காமல் கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. ஸோ இது நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போது நம்ம வந்து இந்த ட்ரை நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த தட்டில் வந்து நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்ட பின்னாடி அதே பேனில் நெய் இருக்கு இல்லையா, அதே பேனில் வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா சுகர் வந்து ஒரு முக்கால் கப்பு சுகர், சீனி கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிப்பு திட்டமாக இருக்கும். முக்கால் கப்பு சுகரை வந்து நல்லா நம்ம கேரமலைஸ் பண்ணிக்கிறலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கை விடாமல் பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மிதமான சூடில் நல்லா மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதோட மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டு, ஸோ டோட்டல் வந்து ஆறு ஸ்பூன் நம்மளுக்கு இந்த ஸ்வீட்டுக்கு நெய் தேவைப்படும். இது மாதிரி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து கட்டி கட்டியாக தான் இருக்கும் இந்த சுகர்லாம். அப்புறம் வந்து இருக்க இருக்க பொறுமையாக அப்படியே சூப்பராக மெல்ட் ஆகிறது நமக்கே தெரியும் பாருங்கள். ஃப்ளேம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அதே நேரத்தில் அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். இப்போ நல்லா நம்மளுக்கு வந்து இந்த வந்து சுகர் வந்து நல்லா கேரமலைஸ் ஆகிட்டு நல்லா லிக்விட் ஃபார்மில் வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வேணால் கூட தீயை வந்து கூட்டிக்கலாம். இதெல்லாம் ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த மெல்ட் ஆகிட்ட பின்னாடி நல்லா லிக்விட் ஆகிட்ட பின்னாடி இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா இந்த ரவையும் ரவையும் பாலும் மிக்சர், அதை வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். அடுப்பை நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா தெறிக்கும் திடீர்னு சில சமயம், அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இது மிக்ஸ் ஆகிட்ட பின்னாடி நீங்கள் அடுப்பை ஆஃப் ஆன் பண்ணிவிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரவை வந்து இப்படி கட்டியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா உடச்சி உடச்சி விட்டோன்னா சரியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து ஒரி பண்ணுறதுக்கு வேலையே கிடையாது. அதோட ஒரு சிட்டிகை சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட் டிஷ்ஷுக்கும் ஒரு சிட்டிகை உப்பு போட்டால் ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் இல்லையா ஸ்வீட் டிஷ்ஷை. அதனால சேர்த்துட்டு இப்போ இது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக எல்லாம் கம்பைன் ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம ட்ரை நட்ஸ் வந்து வதக்கி வச்சதை இதோடு சேர்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப tasty யாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் and take it. Tata, bye bye.